வாக்காளர் பட்டியலில் பிழைவு குறை இருக்கா என்று கேட்டால் உறுதியாக இருக்கிறது நான் திருப்பி சொல்கிறேன் அடிப்படையில் இருந்து ஆரம்பிப்போம் நான் இப்போ ஒரு நாலு தேர்தல் அனுபவம் பெற்றவன் குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்கிறோம் ஆர்கே நகரில் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு பிறகு ரெண்டு இடைத்தேர்தல் நடந்தது ஏன் இருக்கா ஒன்று அறிவிக்கப்பட்டு பின்வாங்கிட்டாங்க இன்னொன்று அறிவித்து நடந்தது முதல் பொது தேர்தலுக்கும் இரண்டாவது இடைத்தேர்தலுக்கும் நடுவில் முப்பத்தி ஆயிரம் வாக்காளர்களை நீக்கினாங்க தேர்தல் ஆணையம் நீக்கின பிறகு நாங்கள் தகவல் எடுத்து ஆய்வு போது ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேல் உதாரணங்கள் டூப்ளிகேட்டு இல்ல ஒரு அட்டை ஆறு முறை அதே தொகுதியில் இருந்தது அஞ்சு முறை வெவ்வேறு பூத்தில் ஒரே பெயர் ஒரே வயது பாலினம் பெண் ஆறாவது முறை அதே ஓட்டர் ஐடிக்கு வயது பெயர் பாலினம் ஆண் இருந்தவங்க இந்து பேர் வச்சிருந்தவங்க ஆம்லா இருந்தவங்க இஸ்லாமியர் பேர் வச்சிருந்தாங்க அதே ஓட்டர் ஐடியில் இவ்வளவு பிள்ளை விருந்து எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்கள் கொண்டு போய் அன்னைக்கு இருந்த தேர்தல் கமிஷன் லக்கோனி அவரிடம் காமிச்சு அதெல்லாமும் நீக்கினார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி நிறைய கட்சிகள் இதுக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க அதாவது சிறப்பு திருத்தம் வாக்காளர் பட்டியல் இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்க இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை எட்டு முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியல நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி காட்டியிருக்கின்றார்கள் எட்டு முறை இந்திய அளவில் தமிழ்நாட்டில் கடைசியாக நடத்தப்பட்டது இரண்டாயிரத்தி இரண்டுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதிக்கும் நம்ம நடத்தியிருக்கோம் தமிழ்நாட்டிலையும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்தியிருக்கோம் தலைமை தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்பப்போது நடத்து யார் ஓட்டு போடுறாங்க அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கணும் இதை பீகார்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பீகார்ல நடத்தப்பட்ட பிறகு அப்பீல ஒருத்தர் கூட வரல முழுமையாக நடத்தி முடித்தப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர்ல தவறா இருக்கிறாங்க யாராவது நீக்கப்பட்டிருக்கிறாங்க குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒருவர் கூட வந்து தவறு நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளீனா நடத்திருக்காங்க இன்னைக்கு பன்னெண்டு பன்னிரண்டு மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரை ஆரம்பகால கால ஃபார்ம் இதை கொடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தார ஏன்னா மாநில அரசு தான் ஆபிசர்ஸ் கொடுக்கணும் ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆபிசர் பி எல்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலெக்ட்ரோல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபிசர் இஆர்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு தாலுகாக்கு அசிஸ்டன்ட் எலக்ட்ரோல் ரெஜிஸ்ட்ரன் ஆபிசர் ஏஇஆர்ஓ கொடுக்கணும் இதெல்லாம் மாநில அரசுடைய கடமை ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இந்த சார் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் இதை ஃபிளாப் ஆக வைக்கணும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார்கள் எங்களுடைய இது எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக தமிழ்நாட்டினுடைய சிஓவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதாவது பிஎல்ஓவா இருக்கட்டும் எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசரா இருக்கட்டும் நேரடியாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே அவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் அதை சொல்றோம் இந்த மூன்று விஷயங்களும் இன்னைக்கு மிக முக்கிய விஷயங்கள் ஆனால் இதை தவிர எல்லாமே நம்ம பேசிட்டு இருக்கோம் அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்புவதில் முழு கவனத்தில் இருக்கிறாங்க இதை மூன்றையும் உங்களிடம் சொல்லணும் அதுக்கப்புறம் சின்ன காளிபாளையத்தில் திருப்பூர் மாநகராட்சி அங்க இருக்கக்கூடிய குப்பைகள்லாம் கொண்டு வந்து பல்லடத்துக்குள்ள சின்ன காளிபாளையத்தில் கொட்டுறாங்க திருப்பூர் மக்கள் நல்லா இருக்கணும் இது தேவையில்லாம பார்த்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் கோயம்புத்தூருக்கு சண்டை உண்டாக்குறாங்க இதே மாதிரி வெள்ளலூர் ஒரு காலத்தில் அவ்வளவு பறவைகள் வந்திருக்கக்கூடிய சரணாலயமா இருந்த வெள்ளலூர்ல ஆயிரக்கணக்கான டன் குப்பைகளை கொட்டி வெள்ளலூர் பகுதி மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தி இன்னைக்கு அந்த பக்கமே போக முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க இன்னைக்கு அதே வேலையை சின்னக்காளி பாளையத்தில் பண்றாங்க இடுவாய் ஊராட்சியில இதற்கு முன்பு கிராம சபை கூட்டத்தில் குப்பையை கொண்டு வராதிங்கன்னு சொன்ன பிறகு கூட இன்னைக்கு இரண்டாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கு உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார் அதனால் உடனடியாக திருப்பூர் மாநகராட்சி இதை கைவிட வேண்டும் என்று கேட்கின்றோம் இதை தாண்டி நீங்க குப்பையை கொண்டு வந்த முதல் லாரியை தடுப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் நாங்கள் எல்லோருமே முதல் லாரியை லாரியாக தடுக்கறதுக்கு போகத்தான் போறோம் அதனால திருப்பூருக்குள்ள பணம் கொடுத்து எப்படியாச்சும் அந்த குட்டையை குப்பை இன்சுலேட் பண்ண பாருங்க திருப்பூர் மக்களும் நிம்மதியா இருக்கணும்னா அவ்வளவு வருமானம் வரி கட்டக்கூடிய ஒரு மாவட்டம் ஒரு பகுதி அந்த குப்பையை கொண்டு வந்து இன்னொரு பகுதியில் கொட்டி தேவையில்லாத பிரச்சனை உருவாக்காதீங்க அதே இடத்துல மத்திய அரசனுடைய மூங்கில் பூங்கா இருக்கு வன மரபியல் வனப்பெருக்கு மத்திய அரசனுடைய நிறுவனம் மூங்கில் பூங்காவை சின்ன உருவாக்கி உருவாக்கியிருக்கான் அங்கே ஆக்சிஜன் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த குப்பையை அந்த மூங்கில் பூங்காக்கு ஆப்போசிட்லேயே வந்து கொட்டுறாங்க அதனால் இதையும் கடுமையாக கண்டிக்கின்றோம் இதையும் உடனடியாக மாநில அரசு தலையிட்டு கவனம் கொடுத்து அந்த குப்பையை கொண்டு வந்து சின்ன காளிபாலயத்தில் கொட்டுகின்ற நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் நண்பர்கள் உங்களுக்கு கேள்வி இருக்கும் கேளுங்கண்ணா பதில் சொல்கிறேன் கேள் கேள் கேளுங்கண்ணா சாரி அண்ணா

யாராவது நார்த் இந்தியாவிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வருகின்ற காலத்தில் தகுதி இருக்கா அப்படிங்கறத திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவுபடுத்தணும் தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்து கூடிய ஒருவர் அவங்களுடைய தமிழன் அப்படிங்கறத தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியுமா அப்படிங்கறத திமுக சொல்லட்டும் இதைத்தான் ஒரிசால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க பேசினாங்க ஒரிசால யார் ஆள வேண்டும் என்பது அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அடிச்சுக்கிட்டாங்க மக்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இதை பற்றி யார் விவாதம் வைத்தார்களோ பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க ஆட்சிக்கு இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மக்களை மோடி அவமானப்படுத்திட்டாரன் அதைத்தான் நான் இங்கே நண்பர்களிடம் கேட்கின்றேன் என்ன அவமானப்படுத்துறாரு திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய அட்டூழியத்தனமான வேலையை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க அதுவும் உங்களுக்கு தெரியும் இருக்கு திமுக அமைச்சர்கள் மூத்த தலைவர்கள் அசிங்கப்படுத்தியிருக்கிறார்கள் அதை கேள்வி கேட்டால் இவர்களுக்கு எது கோபம் வருது பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை முதலமைச்சர் பொய் சொல்லலாமா அவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்திற்கு எதிரானது என்பதை நாம் கேள்வி கேட்கின்றோம் அண்ணா ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா

நார்த் இந்தியாவில் பிறந்து ஒருத்தவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்திருக்காங்க குடும்பமாக ஷிஃப்ட் ஆகிருக்கிறாங்க கடந்த பத்து வருஷத்தில் அவங்க இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருவதற்கு தகுதி இருக்குன்னு ஸ்டாலின் ஐயா சொல்லட்டும் அவர் கேட்கக்கூடிய எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேங்க எலெக்ஷன் கமிஷனுடைய லெட்டர் பாத்தீங்கன்னா மாநிலத்தினுடைய சிஇஓ சீஃப் எலக்ட்ரல் ஆபிசர் பட்நாயக் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கிறாங்க உடனடியாக அந்த ப்ராசஸ் அவங்க டேக் ஓவர் பண்ணிக்கணும் இது சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரையும் மாநில அரசு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி இல்லாம அதே நேரத்தில் உடனடியாக விரைவில் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க இப்ப நான் சொன்ன போஸ்ட் எல்லாமே ஃபில் பண்ணணும் பூத் லெவல் ஏஜென்ட் பூத் லெவல் ஆபீசர்ல இருந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும் எலக்ட்ரோல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரோல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர்லாம் இது மாநில அரசனுடைய கடமை காரணம் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை இதுல இதுக்கு மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கு இதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் குழப்பத்தை ஏற்படுத்தால் நேரடியாக எலெக்ஷன் கமிஷனை தலையிட்டு இது நடத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய